ஏறு சிங்கி இறங்கு சிங்கி என கேள்விப்பட்டுள்ளீர்களா? இறங்கு சிங்கி பற்றி வேண்டாம். நல்லவைகள் மட்டும் தரும் பணம் வரவை தரும் மூலிகை ஏறு சிங்கியை பற்றி பார்ப்போம். இருக்கும் இடத்தை ஏற்றம் மிக்கதாக மாற்றும் மூலிகை இது என்பர். உதாரணமாக பணத்தடை விலக, பணம் வர, வேலையில் தொழிலில் உயர் பதவியில் உயர்நிலை அடைய, வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய இந்த ஏறு சிங்கியை வீட்டில் வைப்பது நன்று. முற்கள் ஏறு முகமாக இருக்கும் மூலிகை மரம் என்பதால் ஏறு சிங்கி என பெயர் வந்ததாகவும் ஒரு வழக்கு உண்டு. இதை மிருகபட்சம் எனவும் கூறுவார்கள். கடவுள் முருகனுக்கு மிகவும் பிடித்தமான மற்றும் போரில் வெற்றியை கொடுத்ததாக இந்த மூலிகை மரத்திற்கு ஏற்றம் தரும் ஏறு சிங்கி என நற்பெயர் உண்டு. மிகவும் அரிதான இந்த மூலிகையை வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் சுவாமி பூஜை அறையில் வைக்க அனைத்து வித நலன்களையும் எதிர்பார்க்கலாம் என்பது சித்தர் வாக்கு. இதனை பூஜையறையில் வைக்கும் முன் கங்கை நீர், சுத்தமான பன்னீர், மஞ்சள் நீர் போன்றவை மூலம் பக்தியுடன் கழுவி காய வைக்க வேண்டும். பின்னர் செல்வத்தை வசீகரிக்கும் சக்தியைக் கொண்ட ஏறு சிங்கியை மஞ்சள், சந்தனம், குங்குமம் இட்டு தூபதீபம் காட்டி வணங்க வேண்டும். தினசரி இரு கையிலும் ஏந்தி தங்களுக்கு வேண்டிய மிகப்பெரிய லட்சியம் அல்லது ஆசை ஒன்றை கூறி தினசரி தவறாது வழிபட்டு வர ஏறு சிங்கி வெகு விரைவில் தன வேலையை காட்டத் துவங்கும். செல்வம் கேட்டால் செல்வத்தை அள்ளிக் கொடுக்கும். கடன் தீர வேண்டுமென்றால் விரைவில் கடன் பிரச்சனைகள் தீரும். இந்த மூலிகை நம்மிடம் கிடைக்கிறது. கீழே உள்ள லிங்க் மூலமாக வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.